வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. கீழே திருப்பதியில் கொடுக்குற SSD token நிலவரம். இன்றைக்கி தேதி 1 ஜூன் மாதங்க. மே மாதம் முடிஞ்சிச்சு. இப்போ ஜூன் மாதம் 1ஆம் தேதி இன்றைக்கி. இது காலைல 4:30 மணிக்கு எடுத்த நிலவரம். 4:30 மணிக்கு எடுக்கும்பொழுது இன்றைக்கி 1ஆம் தேதிக்கான ஸ்லாட் எல்லாம் முடிஞ்சிச்சு. அப்புறம் 2ஆம் தேதிக்கான ஸ்லாட்டில் 2146 டிக்கெட் அவைலபிள் இருந்ததுங்க. இது காலைல 4:30 மணிக்கு எடுத்தது. இது வழக்கம் போல் 2 மணிக்கு தான் கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுத்துட்ருக்காங்க. ஜூன் மாதம் முழுக்க இதே மாதிரி தான் கொடுப்பாங்க. இரவு 2 மணிக்கு தான் வருவாங்க. கூட்டம் எப்போ குறைய ஆரம்பிக்குதோ அதுக்கப்புறம் தான் அந்த 3 மணி 3:30 மணிக்கு ஆரம்பிக்கிறது இருக்கும். அது வரைக்கும் 2 மணிக்கு தான் கவுண்டர் திறந்துட்டு இருப்பாங்க. இதில் இன்றைக்கி டிக்கெட் எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. சனி ஞாயிறுங்கிறதுனால இன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இன்றைக்கி டிக்கெட் முடிஞ்சு நாளைக்கு காலையில் கொடுக்குற டிக்கெட்டும் 15,000 டிக்கெட்டில் 2000 டிக்கெட் தான் இது அவைலபிள் இருக்குது. இது கண்டிப்பாக வந்து 5 மணிக்கு மேலே கண்டிப்பாக டிக்கெட் இருக்காதுங்க. இன்றைக்கி பொழுது விடிஞ்சு திருப்பதி வர்றவங்களுக்கு SSD token கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மறுபடியும் படிப்படியாக ஞாயிற்றுக்கிழமைக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் குறைய ஆரம்பிக்கும். ஏற்கனவே இந்த வாரம் முழுக்க அப்படி தான் குறைஞ்சிருக்கு. ஒரு நாளைக்கு 70,000 பக்தர்கள் சாமி தரிசனம் பார்க்குற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. சனி ஞாயிறில் மறுபடியும் அதிகமாகும். திங்கட்கிழமையிலேருந்து மறுபடியும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பெரியோர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா நல்லதே பேசணும், நல்லதே செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லதே பேச வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் நம்ம பார்க்கலாங்க. விஸ்வாமித்திரோட ஆசிரமத்துக்கு வசிஷ்டர் ஒரு தடவை வந்திருந்தாருங்க. இருவரும் பல விஷயங்களை ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. வசிஷ்டர் விடைபெறும் போது விஸ்வாமித்திரர் வந்து அவருக்கு மறக்க முடியாத அன்பளிப்பு ஒன்று வழங்கணும்னு விரும்பி தன்னுடைய 1000 ஆண்டுகால தவ வலிமையை அவருக்கு கொடுத்தாரு. அதை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்ட வசிஷ்டர் நன்றி சொல்லி புறப்பட்டு போயிட்டாரு. அதே மாதிரி இன்னொரு சமயம் வசிஷ்டரோட ஆசிரமத்துக்கு விஸ்வாமித்திரர் வர மாதிரி சூழ்நிலை வந்தது. அப்போ வசிஷ்டரும் அவரை கூப்பிட்டு அன்புடன் உபசரிச்சாரு. புண்ணியம் தரும் பல ஆன்மீக விஷயங்களை வந்து ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் விடைபெறும் போது வசிஷ்டரும் விஸ்வாமித்திரருக்கு ஒரு அன்பளிப்பு வழங்க விரும்பினாருங்க. இவ்வளவு நேரம் நல்ல விஷயங்களை பேசுறதுக்கு கிடைத்த புண்ணிய பலனை உமக்கு அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் சொன்னோன்னே விஸ்வாமித்திரோட முகம் சுருங்குனது. உடனே வசிஷ்டர் அதை பார்த்துட்டு, நீங்கள் எனக்கு அளித்த 1000 ஆண்டு தவப்பலனுக்கு இந்த அரை நாள் நல்ல விஷயங்களை மட்டும் பேசணுமே, இந்த புண்ணியம் எப்படி சமமாகும்னு யோசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமான்னு விஸ்வாமித்திரர் சொன்னோன்னே, எது உயர்ந்தது அப்படின்னு சொல்லி நம்ம அறிஞ்சிக்கிறதுக்கு பாதாள லோகத்தில் பூமியை தாங்கிட்டு இருக்கிற ஆதிசேஷனோட உதவியை போய் கேட்போம், அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலான்னு சொல்லி அங்கே போய் கேட்டாங்க. இதுக்கு பதில் சொல்ல யோசிச்ச ஆதிசேஷன், நான் இதுக்கு யோசிச்சு தான் பதில் சொல்லணும், அது வரைக்கும் இந்த பூலோகத்தை தாங்கி கொள்ளும் பணியை வந்து நீங்கள் செய்யுங்க. இதை வந்து தாங்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். நீங்கள் இதை வந்து பூமிக்கு மேலே ஆகாயத்தில் இந்த நிறுத்தி வைங்க. நிறுத்தி வச்சிட்டிங்கன்னா நான் அதுக்கான யோசித்து பதில் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே விஸ்வாமித்திரர், நான் இப்போதே 1000 ஆண்டுக்கு தவம் செய்து அந்த பலனை அந்த கொடுக்குறேன், அதை வச்சு பூமி ஆகாயத்தில் நிற்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அது சொன்ன பிறகுமே அந்த 1000 ஆண்டு காலம் தவ பலனை கொடுத்த பிறகுமே பூமி வந்து மேலே ஏறல, அங்கேயே ஆதிசேஷன் தலையிலே நின்றுட்டு இருந்தது. வசிஷ்டர் உடனே என்ன செய்றாரு, தன்னுடைய பங்குக்கு நான் அரை மணி நேரம் நல்ல விஷயங்களை வந்து பேசிகிட்டு இருந்தோம் விஸ்வாமித்திரர்கிட்ட, அதற்கான புண்ணிய பலனை நான் வந்து இதுக்காக கொடுக்குறேன், இந்த ஏற்றுக்கிட்டு அந்த பூமி வந்து அந்த இடத்துல போய் நிற்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே பூமி ஆதிசேஷனோட தலையை விட்டு அந்த இடத்துல போய் ஆகாயத்தில் நிற்கிது. இதை பார்த்த உடனே ஆதிசேஷன் சொல்கிறாரு, இதில் எது வந்து நல்ல பலனை கிடைக்குங்கிறது நீங்களே யோசிச்சுங்க.
தான் நீங்கள் கொடுக்க தவப்பலனை விட நல்ல விஷயங்களை ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க பாருங்கள், இதுதான் வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய புண்ணிய பலனை தரும். அதனால் நல்ல விஷயங்களை எப்போதுமே பேசுவோம், நன்மையை மட்டுமே செய்வோம் அப்படின்னு சொல்லி ஆதிசேஷன் வந்து ரெண்டு முனிவர்களுக்கும் சொல்லிட்டு அப்புறமா அவரோட வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாரு. எனவே நாமளும் பார்த்தீங்கன்னா எப்போதுமே நல்ல விஷயங்களை மட்டுமே பேசுவோம், நல்ல விஷயங்களை மட்டுமே செய்வோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணலாங்க.